சீமான் அண்ணன் பேச்சை நீங்கள் கேட்டீங்க, அவர் பேச்சு ஏற்றுக்க தன்மையில் இருந்ததா, எப்படின்னு இருந்தது பேச்சு?
அண்ணன் சீமான் அவர்களின் பேச்சு மிகச் சிறப்பானதாக இருந்தது. இது கூட்டார் கூட்டரசு கோட்பாடு மாநாடு. இது தமிழ் தேசியத்தின் கொள்கை, இது ஒரு இயக்கத்தின் கொள்கை அல்ல, அது ஒரு தேசிய இனத்தின் உரிமை கொள்கை என்பதை வலியுறுத்தி பேசினார். இது அரசியல் பேச்சாக இல்லாமல் ஒரு தமிழ் தேசியத்தின் எதிர்காலம் குறித்து அவருடைய பேச்சாக தெளிவாக இருந்தது. ஐயா பேம மணியரசன் ஐயா அவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு ஒத்த கருத்தாக இது அமைந்த காரணத்தில் இது மிகச்சிறந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பேச்சாக இது இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தன்னுரிமை மாநாடு, தமிழ் தேசிய பொது உடைமை கட்சி அன்றைய தமிழ் தேசிய தலைவர்களெல்லாம் இணைந்து தமிழ் தேசியம் என்ற சொல்லாடலை உருவாக்கி இன்றைக்கு முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்து தமிழ் தேசியம் மிகப்பெரிய பரவலாக பேசக்கூடிய அளவிற்கு வளர்ந்திருக்கிறது. அந்த தமிழ் தேசியம் என்ற சொல்லை பாமர மக்களின் சொல்லாக கொண்டு போய் சேர்த்ததில் அண்ணன் சீமான் அவர்களின் பங்கு பெருமளவு இருக்கிறது. அவர் இன்றைக்கு இந்த மாநாட்டில் பங்கெடுத்திருக்கிறார். இது இன்னொரு வரலாற்று சிறப்பு மிக்க மாநாடாக இருக்கிறது. தற்போது இந்திய அரசு முழுவதுமாக தன்னை ஒற்றையாட்சி முறையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற சூழலில் தேசிய இனங்களின் உரிமையை கோரக்கூடிய ஒரு கூட்டரசு மாநாடாக இது அமைந்திருக்கிறது. அதில் அண்ணன் சீமான் கலந்து கொண்டு பேசியது மிகச் சிறப்பான ஒரு பேச்சு. இது வரலாற்றில் இடம்பெறும். தமிழ் தேசிய கொள்கை மேலும் இது சீர்பட்டு மிகச் சரியான வயல் வழியில் பயணிக்க மேலும் பெரும்பான்மை மக்களின் பேசுபொருளாக மாறுவதற்கு இது வழிவகுக்கும். நன்றி.
ஆனால் இப்போ சீமானுக்கு இன்னைக்கு சின்ன மீண்டும் விவசாய சின்னம் பல்வேறு இன்னல்களால் பறிக்கப்பட்டது. இப்போ மீண்டும் இன்னைக்கு அவர் வழக்கு போட்டு விச விவசாய சின்னத்தை வாங்கியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
அது மிகச்சிறப்பான ஒரு முயற்சி. தேர்தல் அரசியலில் இன்றைக்கு சின்னம் தான் மிகப்பெரிய வாக்கரசியலின் வங்கியாக இருக்கிறது. இப்போ உதயசூரியன் தொடர்ந்து ஒரே கட்சியின் சின்னமாக இருக்கிறது, இரட்டை இலை. அந்த சின்னத்தை பார்த்து தான் வாக்களிக்கிறார்கள். அப்போ அப்படி இருக்கிற பொழுது விவசாயத்தை, இயற்கை பாதுகாப்பை, ஒரு தமிழ் தேசிய அறத்தை பேசக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த விவசாய சின்னம் மீண்டும் கிடைத்தது என்பது மிகச்சிறப்பான ஒன்று. அதற்கு முயற்சி செய்த நாம் தமிழர் கட்சிக்கும் அவர் உழைத்து அந்த அங்கீகாரத்தை, தேர்தல் அரசியலில் தமிழ் தேசியத்திற்கு அங்கீகாரம் இருக்கிறது என்று உறுதிப்படுத்திய நாம் தமிழர் கட்சி நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள் தெரிவித்துக் கொள்கிறேன். இது நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை மேலும் அதிகரிக்கும். நன்றி.
ஆனால் சீமான் அண்ணன் இப்போ ஒரு மணி நேரம் பேசினார் இந்த மாநாட்டில், இதை நீங்கள் கேட்டீங்க, எப்படின்னு இருந்தது இந்த அவரோட பேச்சு? அவரோட பேச்செல்லாம் ஏற்றுக்கும்படி இருந்ததா?
இல்லை, சீமான் அவர்களுடைய பேச்சு வந்து நான் நிறையா கேட்டிருக்கேன். எப்போதுமே ஒரு தமிழ் இனத்துக்கு ஒரு வழிகாட்டியாக ஐயா இருக்கிற மாதிரி அவரோட கருத்துக்களும் அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி பேசுனது ரொம்ப சிறப்பாக பேசினார். இந்த கூட்டரசு கோட்பாடை இன்னும் ஒரு சிறப்பாக அவரோட கட்சி கூட்டத்துலையும் சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி பேசினது ரொம்ப சிறப்பாக இருந்தது. நன்றி.
ஆனால் சின்ன வந்து பல்வேறு இன்னல்களால் அவரோட சின்ன பிடுங்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு வழக்கு போட்டு மீண்டும் சின்னத்தை வந்து விவசாய சின்னத்தை வாங்கியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இது அவருக்கு கிடைத்த வெற்றி, தமிழ் இனத்துக்கு கிடைத்த வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தமிழ் இனத்துக்கு ஒரு அடையாளம் கிடைச்சிருக்கதை நான் பார்க்குறேன். ஏன்னா இது வரைக்கும் தமிழ் இனத்துக்கு சரியான அடையாளம் இல்லாமல் இருந்துச்சு. தமிழ் தமிழராக ஒரு ஒரு கட்சி அங்கீகாரப்பட்டிருக்கிறது பெரிய வெற்றியாக தான் நான் கருதுறேன். பல போராட்டங்களுக்கு பிறகு இந்த சின்னம் கிடைச்சிருக்கு. இதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
அக்கா, சீமான் அண்ணன் பேச்சு இப்போ நீங்கள் கேட்டீங்க இந்த மாநாட்டில், எப்படி இருந்ததுக்கா சீமான் அண்ணன் பேச்சு? நீங்கள் ஏற்றுக்கும்படி இருந்ததா?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவர் பேசுனது.
என்னென்னக்கா
கரெக்டான சரியான விஷயத்த தமிழ்நாட்டுக்கு இப்போ எது தேவையோ அதை பேசினார்.
என்னென்னக்கா பேசுனாரு?
என்னென்ன பேசினாருன்னு கேட்டால், தமிழ்நாடு இப்போ என்ன சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்குது, தமிழர்கள் எப்படி ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறோம், அதிலிருந்து நாம் எப்படி மீண்டு வரணும் அப்படின்லாம் பேசினார்.
அக்கா, விவசாயி சின்ன பல்வேறு இன்னல்களாக அவர்கிட்ட இருந்து பிடுங்கப்பட்டது இடையில. இப்போ இன்னைக்கு விவசாயி சின்ன மீண்டும் வாங்கியிருக்காரு இன்னைக்கு, அது எப்படிக்கா பார்க்குறீங்க?
அது காலையில் தான் நான் கேள்விப்பட்டேன், அந்த சின்னம் மீண்டும் அவருக்கு கிடைச்சிருச்சுன்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதை அவர்கிட்ட இருந்து பறிச்சப்போ எனக்கு ரொம்ப கோவம் இருந்துச்சு. ஒரு தமிழச்சியாக எனக்கு ரொம்ப கோவம் இருந்துச்சு. அதை நான் என்னால் டாலரேட், என்னை ஜீரணிக்கவே முடியலை அந்த விஷயத்த. இன்னைக்கு காலையில் அந்த செய்தி வந்து இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா நாங்கள் கேள்விப்பட்டது. மிக்க மகிழ்ச்சி.
இப்போ சீமான் பே சீமான் அண்ணன் இப்போ ஒரு மணி நேரம் பேசினார் இந்த மாநாட்டில், இந்த பேச்சு உங்களுக்கு எப்படி இருந்தது?
இது வரைக்கும் எல்லா பேச்சையுமே நான் வந்து வலையொலியில் பார்த்துருக்கேன். சீமான் மாமாவோட பேச்சு எல்லாமே எனக்கு சீமான் மாமாவோட பேச்சு ரொம்ப பிடிக்கும். அவங்க பேச்செல்லாம் பார்த்து நானும் ஒரு பேச்சாளராக ஆகணும்னு போட்டிகள்லாம் கலந்து பரிசு வாங்குறது அதெல்லாம் பண்ணியிருக்கேன். நேரில் ஒரு ரெண்டு மூணு தடவை தான், இது மூணாவது தடவை நான் வந்து பார்க்குறேன். இந்த மாதிரி பக்கத்தில் நடக்கும்போதெல்லாம் நேரில் பார்க்குறது ஒரு எழுச்சியாக இருக்கும் எனக்கு. தமிழ் தேசிய கருத்துக்களை வந்து நமக்கு இளைய தலைமுறைக்கு புரிகிற வகையில் மாமா சொல்லி கொடுக்குறாங்க. அந்த வகையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு இன்னைக்கு பேசினது.
சின்ன வந்து பல்வேறு திட்டங்களால் சின்ன அவர்கிட்ட இருந்து பிடுங்கினாங்க. இன்னைக்கு வந்து மீண்டும் விவசாய சின்னம் வந்திருக்கு, வாங்கிட்டாரு. அவர் பல்வேறு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
விவசாய ஒரு சின்னத்தால் மட்டும் இந்த கட்சியை தூக்கிட முடியாது, இந்த கட்சியை அழிச்சிட முடியாதுன்னு அவங்களுக்கே புரிஞ்சு இதால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பி கொடுத்துட்டாங்க. இது ஒரு வெற்றியின் சின்னமாக தான் நான் பார்க்குறேன்.
நன்றி. பேசுறியாமா? சீமான் பேச்சை நீங்க இப்போ கேட்டீங்க இந்த மாநாட்டில், இது சீமான் பேச்சை என்ன பேசினாரு, உங்களுக்கு என்ன புரிஞ்சுது?
தமிழ் கல்விக் கொள்கையை பற்றி பேசினாங்க, நீட் எக்ஸாமை பற்றி பேசினாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்தது மக்களுக்கு எல்லாருக்குமே. நீட் எக்ஸாம் ஏன்னா இப்போ அதுதானே மாணவர்கள்லாம் வந்து நீட் எக்ஸாமுக்காக தானே உயிரை விட்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதை பற்றி அவங்க பேசும்போது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
அவர் பேச்செல்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்களா? சரியான்னு நினைக்கிறீங்களா?
சரிதான், அவர் பேசுகிறது எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. ஒரு அரசியல் மாதிரி எனக்கு பார்க்க தோணலை. நான் தமிழகத்தில் நடக்கிற நடைமுறையை வந்து அவர் பேசுகிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அரசியல் மாதிரி எனக்கு தெரியலை.
அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஆ ஏற்றுக்கிறோம், கண்டிப்பாக ஏற்றுக்கிறோம். அது ஏன்னா பொதுமக்களுக்கு, ஏழை மக்களுக்கெல்லாம் அது அவரோட பேச்சு வந்து கொஞ்சம் நல்லா மோட்டிவேஷனாக இருக்கும்.
நன்றிக்கா. அண்ணா, சீமான் அண்ணா இப்போ ஒரு மணி நேரம் பேசினாரு, என்னென்ன புரிஞ்சுது, எதை பத்தி பேசினாரு, உங்களுக்கு அவர் பேச்செல்லாம் ஏத்துக்க முடிவு இருந்ததா?
ஏற்றுமதி கருத்தாக இருந்துங்கண்ணே. தமிழை தமிழ் வரலாறு, தமிழை பற்றி பேசினாங்க. இப்போ உள்ள கட்சி நிலையை பற்றி, இப்போ உள்ள ஆட்சி நிலையை பற்றி பேசினாங்க. ஆனால் அனைத்தும் உண்மையாக கருத்தாக இருக்குண்ணே.
அவர் பேச்செல்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்களா? அவர் சொன்னது உண்மை நினைக்கிறீங்களா?
உண்மையை அனைத்து பக்கம் ஏற்றுக்கணும், நானும் ஏற்றுக்கிறேன். உண்மையாக தமிழ் ஏற்றுப்பான்.
ஆனால் சீமான் அண்ணன் ஒரு மணி நேரம் இப்போ பேசினார், என்னென்ன புரிஞ்சுது? அவர் பேச்செல்லாம் நீங்கள் ஏற்றுக்கப்படி இருக்கா?
நாங்கள் ஏற்கனவே நிறையா பேசி கேட்டுட்ருக்கோம். அண்ணன் பேசுகிறத நான் நான் விரும்பி கேட்பேன். இன்றைய கூட்டரசு கோட்பாட்டை பற்றி நிறையா பேசியிருக்கிறாரு. இது நான் தமிழ்நாட்டிற்கு மிக மிக அவசியம். ஐயா பேமா அவர்களும் இந்த கருத்தை வலியுறுத்தி வராங்க. அது மாதிரி கி வெங்கட்ராமன் அவர்கள் ஐயாவும் இது இது தமிழ்நாட்டுக்கு நிச்சயம் தேவை. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் இதை பற்றி புரிஞ்சுக்கணும் நல்லா.
ஆனால் அவர் பேச்செல்லாம் ஏற்றுக்கும்படி இருந்ததா சீமான் பேச்செல்லாம்?
சீமான் பேச்சை ஏற்றுக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கக்கூடிய அளவில் தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர் பேசக்கூடிய பேச்சு இப்பொழுது வேண்டுமானால் சிலருக்கு ஏற்புடையதாக இருக்காது. ஆனால் காலப்போக்கில் இது நிச்சயம் சீமானின் பேச்சு மட்டும்தான் வெல்லும்.
சீமான் அண்ணன் மீண்டும் விவசாயி சின்னம் வாங்கிட்டாரு, இன்னைக்கு வாங்கியிருக்காரு, இது எப்படி பார்க்குறீங்க?
விவசாய சின்னம் வாங்குறது ஒரு வெற்றியின் வெளிப்பாடாக நிச்சயமாக இருக்கும். இது மக்களிடம் மீண்டும் போய் சேர்க்க வேண்டியது பொறுப்பு.
எப்படி இருந்தது?
அவர் பேச்சு நல்லா தான் இருந்தது. அது கேட்கவும் நல்லா தான் இருந்தது. இனிமேலும் கேட்பேன், எப்போதுமே கேட்பேன். அவர் விவசாயன்றது ஆரம்பிச்சிருக்காரு, அது இன்னமும் தொடங்க வாழ்த்துக்கள்.
ஆ நல்லா இருக்குண்ணா. ஏற்றுக்க முடியாத மாதிரி உற்சாகமாக ஒரு மனசுக்கு ஒரு தைரியம், தெம்பு, இது மாதிரி நல்லா எழுச்சி மிக நல்லா ஒரு சப்போர்ட்டிவாக நல்லா இதாக பேசினாங்க. அது நல்லா இருந்தது. நல்லா ஏற்றுக்க முடியுதுண்ணா.
அவர் பேச்செல்லாம் ஏற்றுக்க முடியுதா? உங்களுக்கு புரிஞ்சுதா அவர் பேசுனது எல்லாமே?
புரிஞ்சுதுண்ணா.
ஆனால் தமிழ் தேசிய பேர் இயக்கம் மணியரசன் ஐயா மாநாட்டில் வந்து சீமான் அண்ணன் இப்போ பேசினாரு, என்னென்ன புரிஞ்சுது உங்களுக்கு? என்ன நீங்கள் இப்போ பேசுறதுல உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சுது?
அது தம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்குமே தனி ஆ நாடாக மாறுற அளவுக்கு நம்மக்கிட்ட எல்லா வளமும் இருக்குது. அப்படிப்பட்ட வளம் இருக்கிற நம்ம போய் ஒன்றிய அரசுலேயோ இல்லை மத்திய அரசுகிட்ட போய் நம்ம போய் கையேந்தி நிற்கிற நிலமை இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் எல்லாமே சரியில்லை. அவங்க மக்களுக்கான ஒரு சேவையை செய்கிறதுக்கு வரல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க சுயநலமாக அவங்க குடும்பத்துக்கான ஆட்சியை பண்ணிகிட்டு இருக்கிறனால மக்களுக்கு எந்த விஷயமும் நடக்கலை.
சீமானுக்கு சின்னம் கிடைச்சிருக்கு, மீண்டும் விவசாயி சின்னம், எப்படி நான் பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஆரம்பத்தில் விவசாயி விவசாயியை பொறுத்த வரைக்குமே நம்ம நான் அண்ணன் பேசும்போது நிறைய விஷயம் சொல்லும்போது, நம் நாட்டோட வளங்களில் வி விவசாயம் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கு எந்த ஒரு முயற்சி யாரும் எடுக்கலை. நிதி ஒதுக்குறாங்களே தவிர விவசாயிக்கான விஷயங்கள் எதுவுமே போய் போய் சேர்ந்ததில்லை. ஆனால் அதுவே சின்னமாக நமக்கு கிடச்சது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் இடையில தடைப்பட்டு இருந்தது. இன்றைக்கி சின்னமாக மட்டும் இல்லாமல், அது சின்னமாக மட்டும் பார்க்கல, எங்களோட எண்ணமாக இருக்கிற அண்ணன் தான் அதை நாங்கள் பார்க்குறோம். அண்ணனே எங்களுக்கு சின்னமாக கிடச்சிருக்காரு.